கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் தற்போதைய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிகண்ட பிரபு நேரலையில் இணைந்திருக்கிறார். மணிகண்ட பிரபு, இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? தற்போது வரைக்கும் 39 பேர்ல எத்தனை பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டு உடற்கூராய்வு முடிக்கப்பட்டு உறவினர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு? பாக்கி இருக்கிறவங்களோட அடையாளங்களை காண என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருது? என்ன விவரம் மணிகண்ட பிரபு?
பிரியா, கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நாடு முழுவதும் கடும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் மக்களினுடைய அழுகுரல்களையும் அவர்களுடைய வேதனைகளையும் தான் அதிக அளவில் பார்க்க முடிகிறது. 39 பேர் உயிரிழந்த இந்த சம்பவத்தில் சின்னஞ்சிறு குழந்தைகளும் அதிக அளவில் உயிரிழந்திருக்கிறார்கள். கடுமையான கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், குறிப்பாக 4 ஆண் குழந்தைகள், 5 பெண் குழந்தைகள், இப்படி குழந்தைகளும் அதிக அளவில் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் ஒரு கடும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது கரூர் வேலுச்சாமிபுரம் வடிவேல் தெரு பகுதி. இந்த பகுதியில்தான் விமல் மற்றும் மாதேஸ்வரி தம்பதியினுடைய 1.5 வயது ஆண் குழந்தை அந்த கூட்ட நெரிசலில் விமலினுடைய சகோதரியோடு அவர் அந்த Vijay யை பார்ப்பதற்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குழந்தை கீழே விழுந்து அந்த குழந்தையை கூடியிருந்த பொதுமக்கள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு குழந்தையின் வயிற்றிலும் கால்களிலும் மிதித்ததால் அந்த குழந்தை பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறது. குடும்பமே சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. 1.5 வயது குழந்தையை இழந்த அந்த கடுமையான வேதனையின் உச்சத்தில் தாயும் தந்தையும் குடும்பத்தினரும் இருக்கிறார்கள். நேற்றைய தினம் மாலை விளையாடி கொண்டிருந்த குழந்தை ஒரு 7 மணி அளவில் உயிரிழந்த சம்பவம் அந்த குடும்பத்தினருக்கு கண்ணீரையும் கவலையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் கரூர் மாவட்டமே ஒரு மிகுந்த சோகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டமாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்டோர் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 51 பேர் கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இப்படியாகத்தான் தொடர்ச்சியான இந்த சம்பவங்களினுடைய நிலை என்பது அவ்வப்போது நமக்கு தெரிய வருகிறது. சின்னஞ்சிறு குழந்தைகளும் இந்த சம்பவத்தில் இந்த இடர்பாடுகளில் சிக்கி இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் கரூர் மாவட்டத்தில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இதே போன்று தற்போது 39 பேரில் 28 பேருக்கும் மேலாக அந்த உடற்கூராய்வு என்பது முடிக்கப்பட்டு ஒவ்வொருவரின் உடல்களும் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சியினருமே தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். உயிரிழந்தவர்களினுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதலையும் தெரிவித்து வருகிறார்கள். 28 பேர் கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். உயிரிழந்தவர்களில் 28 பேர் கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அதில் வேலுச்சாமிபுரத்தை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டோர் இருக்கிறார்கள். குழந்தைகளும் அதிக அளவில் இந்த பகுதி உயிரிழந்தவர்கள் இருக்கிறார்கள். இதன் காரணமாக குறிப்பாக இந்த 1.5 வயது குழந்தை அடுத்த மாதம் பிறந்த நாள் வரக்கூடிய சூழ்நிலை என்பது இருந்திருக்கிறது. அதற்குள்ளாக இப்படி ஒரு அசம்பாவித சம்பவம் என்பது ஏற்பட்டு அவர்கள் குடும்பமே ஒரு கடும் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. பிரியா,
1.5 வயது குழந்தையை இழந்து அந்த குடும்பம் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், குறிப்பாக 10 குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் சொல்லுனா துயர்ல கேட்கிற அனைத்து மக்களையும் ஆழ்த்துது அப்படின்னு சொல்லலாம். அந்த பகுதி மக்கள் இந்த துக்கத்தை எப்படி அனுசரிக்கிறாங்க? நேர்ல இந்த சம்பவத்தை பார்த்த யாராவது இருக்காங்களா? அவங்களோட கருத்துக்களை கேட்க முடிஞ்சதா மணிகண்ட பிரபு?
நிச்சயமாக 1.5 வயது ஆண் குழந்தை ஆசை ஆசையாக வளர்க்கப்பட்ட மகன், அந்த மகனினுடைய இழப்பால் அந்த குடும்பமே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தினர் அழுகக்கூடிய காட்சிகள், அந்த பேரனை இழந்து தவிக்கக்கூடிய பாட்டிகள், அதே போல தங்களுடைய சகோதரனை இழந்து வாடக்கூடியவர்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படித்தான் இந்த பகுதி முழுவதுமே கணவனை இழந்த பெண்களும் அதே போல சகோதரிகளை இழந்த அண்ணன்களும் அதிக அளவில் 28 பேர் கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்தவர்கள். இப்படியாகத்தான் இந்த பகுதி இருக்கிறது. இங்கே அந்த பேரனுடைய பாட்டி இருக்கிறார், அவங்களிடம் கேட்கலாம். அம்மா, இப்ப நேத்து யாரோட தம்பி போனாங்க, என்ன நடந்தது சொல்லுங்க.
யாரோடமா அவங்க அத்தை கூட அனுப்பிவிட்டாங்க. அவங்க அத்தையா அதையா தூக்கிட்டு Vijay பார்க்கலான்ட்டு வந்ததுங்க. அந்த சம்பவத்துல யாருன்னு தெரியலீங்க, வண்டி இடிச்சுட்டாங்க அப்படின்னு வண்டி மேலே ஏறிடுச்சு, கூட்டம் நடுக்கிட்டாங்க அப்படின்ட்டு கத்தி இருக்கிறாளாட்டிருக்குது. குழந்தைய பிடிச்சிக்கிட்டு யாரோ தூக்கி இருப்பாங்கட்டிருக்குது. அந்த பொம்பளையும் போயிட்டா, இந்த பையனும் என் பேரனும் கீழே விழுந்துட்டானா என்னன்னு. பேரனங்க மிதிச்சிருக்கிறாங்க, இங்க மிதிச்சிருக்கிறாங்க. அந்த பச்சோண்டு காலுக்கு தடுக்கி இருக்குதுன்னு தூக்கி இருந்தாங்கன்னா பையன் பொழைச்சிருப்பானே. ஆனா என்ன பண்ணாங்கன்னு தெரியல, எல்லாம் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு ஏறி போயிட்டு மிதிச்சு பையனை ஒண்ணுக்கு இல்லாம கொண்டு விட்டாங்க. அப்பவே பையன் இறந்து போட்டாங்க. தூக்கிட்டு போனாக்கா என்ன சொன்னாங்களோ ஏது சொன்னாங்களோ தெரியலையே. செத்து போனவடிதான் எனக்கே செய்தி தெரியுமே. அப்புறம் அந்த ஆஸ்பத்திரிக்கு போனேனே, போனா 3 மணிக்கு அறுத்துட்டு கொடுக்குறாங்க கையில.
திலகவதி, நீங்களே கேட்டிருக்கலாம். அதாவது சகோதரியோடு அந்த சிறுவன், அந்த குழந்தை சென்றிருக்கிறது. சென்ற இடத்தில் அந்த இடர்பாடுகளில் சிக்கி ஒவ்வொருவரும் குழந்தையினுடைய வயிற்றிலும் காலிலும் பல இடங்களில் மிதித்ததால் இப்படி ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. பிரியா,
நிச்சயமா இறந்த 1.5 வயது குழந்தையோட பாட்டி சொல்றதை கேட்கும் போதே மனது கனக்கிறது. அத்தையோட சென்ற சிறுவன் இன்னைக்கு உயிரோட இல்லை அப்படிங்கிறத யாராலும் நிச்சயமா ஏத்துக்கவே முடியாது. இப்ப அந்த சிறுவனோட சென்ற அத்தையோட நிலை என்ன இருக்கு? அவங்களும் கூட்ட நெரிசல்ல சிக்கி பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அது குறித்த விவரம் ஏதேனும் இருக்கா மணிகண்ட பிரபு?
நிச்சயமாக அந்த சகோதரி அரசு கரூர் மருத்துவமனையில் சிகிச்சையில் தான் இருக்கிறார். அவருடைய நிலைமையும், அதாவது தீவிர சிகிச்சை பிரிவில் கிட்டத்தட்ட 11 பேர் இருக்கிறார்கள். 40க்கும் மேற்பட்டோர் இப்போ உள்நோயாளிகளாக, அதாவது புறநோயாளிகளாக இருக்கிறார்கள். இப்படித்தான் கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுடைய நிலவரங்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக அவர்களுக்கு உயர்தரமான சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது. அதே போல உயிரிழந்தவர்களினுடைய குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி கொடுக்கப்பட இருக்கிறது. தனிநபர் ஆணைய விசாரணை என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் இனி நிகழாமல், இது போன்ற சோகமான சம்பவங்கள் நிகழாமல் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினருடைய கோரிக்கையாக இருக்கிறது. பிரியா.
1.5 வயது குழந்தை உள்ளிட்ட 10 குழந்தைகள் இந்த கரூரில் நடந்த கூட்ட நெரிசல் சிக்கி உயிரிழந்திருக்காங்க. தற்போதைய தகவல்களை களத்திலிருந்து வழங்கியதற்கு நன்றி மணிகண்ட பிரபு.